ஒரு சின்ன குழந்தைகிட்ட எல்லாம் போயிட்டு இந்த வெண்டைக்காய் எப்படி விளையுதுன்னு கேட்டா தெரிய மாட்டேங்குதுங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடு எப்படி விளையுதுன்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது. இந்த கத்திரிக்காய், தர்பூசணி அதெல்லாம் எப்படிங்க விளையுதுன்னு உங்களுக்கு தெரியுமா தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டா தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட எல்லாம் வந்து கேக்குறேன். நீங்க ஒரு விவசாயத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும்னா நீங்க தாங்க விவசாயத்தை பத்தி உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். விவசாயத்துடைய முக்கியத்துவத்தை நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். எப்படி இந்த அரிசி வருது, இந்த காய்கறிகள் எப்படி வருது, இந்த காய்கறி இல்லைன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம், இந்த அரிசி இல்லைன்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம், இது எல்லாத்தையும் உற்பத்தி பண்றது ஒரு விவசாயி தான். இந்த விவசாயி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட போறோம், இதெல்லாம் உங்க குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க. இந்த நெல் எப்படி உருவாகி வருது, வெண்டைக்காய் எப்படி உருவாகி வருது, சுரக்காய் எப்படி உருவாகி வருது, கத்திரிக்காய் எப்படி உருவாகி வருது, ஒவ்வொரு காய்கறியை பத்தியும் ஒவ்வொரு நெல்லை பத்தியும் நீங்க வந்து தனித்தனியா உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க இங்க ஒரு பார்க்கை பத்தி சொல்லி தரீங்க, பீச்சை பத்தி சொல்லி தரீங்க, சாப்பிடுற உணவை பத்தி சொல்லி தரீங்க. ஆனா அது எப்படி உருவாகி வருதோ அந்த விவசாயத்தை பத்தி கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தாழ்மையா கேட்டுக்கிறேங்க. உங்ககிட்ட ஒரு பெரிய உதவி தாங்க கேட்க போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பெரிய பெரிய யூடியூபர், பெரிய பெரிய இன்ஸ்டாகிராம் பிரபலம் இருக்கீங்க. நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா விவசாயத்தை பத்தி வீடியோ போடுங்க. ஒரு விவசாயி நஷ்டமாயிருச்சுன்னு சொல்லிட்டானா அதை பத்தி தயவு செய்து நீங்க பேசுங்க. எதனால சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் உயிரோட வாழ்வதற்கு காரணம் விவசாயி நாங்க தான். நீங்க அந்த விவசாயி வந்து கொஞ்சம் கொஞ்சமா நஷ்டமாயிட்டு விவசாயத்தை விட்டு எல்லாரும் வெளியேறி போயிட்டாங்கன்னா வருங்காலத்துல உணவுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு அப்பயே புரியும் விவசாயத்தை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு. நீங்க எதை பத்தி இங்க பேசி வீடியோ போடுறீங்க, ஏன் விவசாயத்தை பத்தி வீடியோ பேசி வீடியோ போட மாட்டேங்கிறீங்க எனக்கு தெரியல நண்பா. தயவு செய்து உங்களை வந்து கெஞ்சி கேக்குறேன், விவசாயத்தை பத்தி வீடியோ போடுங்க. விவசாயிக்கு நஷ்டமான அதை பத்தி கொஞ்சம் குரல் கொடுங்க. விவசாயத்தை மீட்டெடுக்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க நண்பா. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றீங்க, அந்த பொருளுக்கு எதுக்குமே எங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனா நாங்க வாங்குற விதையில இருந்து நாங்க வாங்குற மருந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொடுத்து வாங்கினது நாங்க வந்து பயிர் வைக்கணும். ஆனா நாங்க பயிர் வச்சுட்டோம்னா அந்த பொருள் எனக்கு ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டாங்க. என்னங்க நியாயம்? ஒரு மனுஷன் உயிரோட வாழ்வதற்கு காரணம் இந்த நெல்லு தாங்க, இந்த சாப்பாடு தான். அந்த சாப்பாடு உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்க ஜிஎஸ்டி குத்து வாங்கிட்டு வந்து அந்த பொருளை விவசாயம் பண்ணோம். எதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க? விவசாய பொருளுக்கு எதுக்கு ஜிஎஸ்டிங்க போடுறீங்க? படிக்க தெரியாத நாங்க எங்கெங்க ஒரு ஆடிட்டிங் வச்சா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபைல் பண்ண முடியும். இல்லன்னா எங்களுக்கு எல்லாம் ஜிஎஸ்டி நம்பர் இந்த அரசாங்கம் கொடுக்குமா? கொடுக்காதுல்ல. அப்படியே எங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுத்து பொருளை வந்து வாங்க சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம நாங்க அந்த கடவுளுக்கு சமம்னு சொல்றீங்க. ஆனா இந்த கடவுளுக்கு சமமான விவசாயம் பண்ற பொருளுக்கு எதுக்குங்க ஜிஎஸ்டி போடணும்? ஜிஎஸ்டி போடாம கொடுங்க, விவசாயம் பண்ணுவோம். அந்த விவசாயம் பண்ணதாங்க கஷ்டப்படுறோம். ஆல்ரெடி நாங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ண பொருளுக்கு தகுந்த விலை கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் மேல இந்த பொருள் மேல எல்லாத்துலயும் விலை ஏத்துனா நாங்க எப்படிங்க பிழைக்க முடியும்? எப்படி விவசாயம் பண்ண முடியும்?
இந்த போர் எதுக்கு அப்படின்னாக்கா தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகுது, அதே போல வண்டியோட விலையும் ஏறிக்கிட்டே போகுது, எல்லாமே விலை ஏத்திக்கிட்டே போறீங்க. நாங்க வேலை செய்யற அவருக்கு மட்டும் ஏங்க ஏத்தவே மாட்டீங்க?
நண்பா, உங்களுடைய கஷ்டத்தை நீங்க சொல்றீங்க.
நாங்க கஷ்டப்பட்டு இங்க பயிர் வைக்கிறோம், இதுக்கு தகுந்த விலை இங்க கிடைக்க மாட்டேங்குது. நாங்க பாத்தீங்கன்னா மனசு அவ்வளவு உடஞ்சு போயிருக்கு நண்பா. இது மழை பெஞ்சு அழிஞ்சு போயிடுது, இல்லைன்னா வந்து வெயில் அடிச்சு தண்ணி இல்லாம போயிடுது. அதுக்கு தகுந்த விலை கொடுக்காம மில்லுக்காரங்க வாங்கிட்டு போறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நண்பா நாங்க ஒரு நெல்மணி உற்பத்தி பண்றோம். அதுக்கு தகுந்த விலை இங்க கொடுத்தாதான் நண்பா நாங்க இங்க உங்களுக்கு தகுந்த விலை கொடுக்க முடியும். வண்டியோட விலை ஏறி போச்சு, தங்கத்தோட விலை ஏறி போச்சு. ஆனா நாங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ண நெல்மணியோட விலை இங்க ஏற மாட்டேங்குதுன்னு நினைக்க சொல்ல மனசு ரொம்ப வலிக்குது நண்பா. நீங்க விவசாயத்துக்காக சேவை செஞ்சிட்டு இருக்கீங்க மட்டும் மனசுல ஞாபகத்துல வச்சுக்க நண்பா. கண்டிப்பா ஒரு நாளைக்கு எங்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கிறப்ப உங்களுக்கு தகுந்த வேலை நாங்க கண்டிப்பா கொடுப்போம் நண்பா. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா, நீங்க வந்து படிச்சு நல்ல வேலைக்கு போயிருக்கலாம்ல, இந்த விவசாயம் பண்ணி அவ்வளவு நஷ்டமா தானே உங்களுக்கு, ஏன்னா நீங்க அப்படி விவசாயத்தை கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இதை விட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போய் உங்க குடும்பத்தை காப்பாத்தினான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் ஒரு பதில் ஒன்று சொல்றேன். நான் வந்து படிச்சு நல்ல ஒரு கம்பெனில வேலைக்கு போயிருக்கலாம், வேலைக்கு போயிட்டு நிறைய நான் பணம் வந்து சம்பாரிச்சுக்கலாம். அந்த பணத்தை வந்து என்னால் தின்ன முடியாது. விவசாயம் பண்ற சாப்பாட்டை தான் நான் சாப்பிடணுன்றத நான் மறக்காம நான் இருக்கிறேன், நீங்களும் மறக்காம இருங்க. எதனால நான் சொல்றேன்னா, நான் எவ்வளவுதான் பணம் வச்சுதான் பணத்தை தின்ன முடியாதுங்க, விவசாயம் பண்ற பொருளை தான் தின்ன முடியும். அந்த விவசாயம் பண்ற இடத்துல இருந்து நான் ஒரு கம்பெனில வேலைக்கு போயிருந்தேன்னா இந்த விவசாயம் பண்றதுக்கு யாருங்க முன் வருவாங்க? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது எவ்வளவுதான் இந்த விவசாயம் எனக்கு நஷ்டம் கொடுத்தாலும் நான் இதுக்கும் மேல பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு தாங்க இருப்பேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த விவசாயம்ன்றது என் தாத்தா, எங்க அப்பா, என் அப்பனுக்கு அப்புறம் நானு, எனக்கு அப்புறம் என் புள்ள பண்ணணும்னு ரொம்ப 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 ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த விவசாயம் மட்டும் இல்லாம மரம் வெட்டுற வேலைக்கு, அண்டை வெட்டுற வேலைக்கு, டிரைவிங் வேலைக்கு, ஒரு சூப்பர் மார்க்கெட் வேலைக்கு, கீரை விற்கிறதுக்கு போறேன், என்ன வேலை கிடைக்குதாங்க எல்லா வேலையும் செய்வேங்க. செஞ்சு பாத்தீங்கன்னா அதுல வர காசை வச்சு என் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் எந்த கஷ்டத்துல இருந்தாலும் இந்த விவசாயத்தை விட மாட்டேன்றது மட்டும் நான் உறுதியா இருக்கிறேங்க. ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணிருந்தாரு, என்னன்னு பாத்தீங்கன்னா, நண்பா நீ விளைய வச்ச பொருளுக்கு விலை கிடைக்கல சொல்றல, நீயே போராட்டம் பண்ணி அந்த விலையை வந்து நீ நியமிக்க வேண்டியதானே, ஏன் நீ செய்யாம கேட்டாரு. அவருக்கு தான் இந்த பதிலு. நண்பா, நெத்தினி காலம் இந்த விவசாயி நாங்களே போராட முடியும், இல்ல விவசாய சங்கம் போராடிட்டு இருக்க முடியும். ஏன் நீங்களா போராட மாட்டீங்களா? மூணு வேளை சாப்பாடு சாப்பிடுறீங்களா, அப்ப நீங்க விவசாயத்துக்காக குரல் கொடுக்க மாட்டீங்களா? இல்லனா அந்த ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்து கொடுத்த நீங்க இந்த விவசாயத்துக்கு தகுந்த விலையை மீட்டு கொடுக்க முடியாதா? சொல்லுங்க பாப்பா. நண்பா, இங்க நாங்க விவசாயம் பண்றதுக்கே நேரம் இல்லாம ஆள் இல்லாம கஷ்டப்பட்டு நண்பா, நாங்க இதெல்லாம் விட்டு எங்க போய் நின்னு நாங்க போராடிட்டு இருக்க முடியும்? ஏன் நீங்க பொதுமக்கள் அவ்வளவு பேர் இருக்கீங்களா, இந்த விவசாயிக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க எது எதுக்கோ குரல் கொடுக்குறீங்க, விவசாயி எங்களுக்கு குரல் கொடுங்க. லாபகரமான ஒரு தொழில் நடத்துல ஒரு கம்பெனி ரன் ஆகும். ஆனா லாபமோ நஷ்டமாங்க. ஒவ்வொரு விவசாயி அவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இது அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னா இது லாபகரமான ஒரு தொழிலாக மாத்தினா மட்டும்தான் கொடுக்க முடியுன்றது என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கையா இருக்குதுங்க.
இல்ல, அவர் ஏமாளியாகவே ஒரு விவசாயி இருப்பதற்கு என்ன காரணம்?
நீங்க தான் காரணம். ஒரு ஜல்லிக்கட்டுக்காக இங்க நீங்க போராட நீங்க நாங்க கஷ்டப்பட்டு இங்க பயிர் வைக்கிறோங்க, அதோட விலையை எங்களால நியமிக்க முடியல. அதுக்காக நீங்க ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க உங்களுக்கு எல்லாம் மூணு வேளை சாப்பாடு தட்டுக்கு வந்தா போதும் தானே? விவசாயமோ இல்ல விவசாய நலமோ விவசாயியே உங்களுக்கு ஏங்க முக்கியம்? இங்க ஜல்லிக்கட்டுக்காக நீங்களா போராடுவீங்க. விவசாயி நாங்க உற்பத்தி பண்ண பொருளுக்கு எங்களால வெளியே நியமிக்க முடியலன்றது ஒவ்வொரு விவசாயி நீங்க மிகப்பெரிய கோரிக்கையா இருக்குதுங்க. மார்க்கெட்டுக்கு எத்தனை போனா ஒரு பொருளை அந்த மார்க்கெட்ல இருந்தா விலையை நியமிக்கிறாங்க. நாங்க தொண்ணூறு நாள் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ண நெல்லு இதோட விலை கூட எங்களால் நியமிக்க முடியாதுங்க. எங்க உட்காந்துக்கிற மில்லுக்காரங்க தான் அதோட விலையை நியமிக்கப்பாங்க. இந்த நிலைமையில தான் இங்க விவசாயம் இருக்குது. விவசாயி ஏமாளியா இருக்கிற வரைக்கும் தான் இங்க எல்லாரும் போய்க்க முடியும். ஒவ்வொரு விவசாயியும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டானா இங்க கோட்டீஸ்வர யாருன்னா விவசாயி மட்டும்தாங்க. இது உண்மையா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். விவசாயத்தை பத்தி வீடியோ போட்டா பார்க்க கூட மாட்டீங்க. ஏன் ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்க, அதுக்கு மேல ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க, ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாம் தேவைனாங்க ஒரு ஆடி பாடி சிரிச்சு வீடியோ போட்டா அதுக்கு லைக் பண்ணுவீங்க. இந்த விவசாயத்தை இப்படிதான் பண்ணணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு விவசாயம்னா அதை பார்க்க மாட்டீங்க. ஏங்க இந்த விவசாயிக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்களா, நாங்களும் இங்க வளர்ந்து மேலே ஏறி வரமே. என் சின்ன வயசுல எங்க அப்பாவும் எங்க அம்மாவை என்ன அடிச்சு படுறா படுறான்னாங்க. நான் படிக்காம இருக்கிறது எவ்வளவு பேர் தவறுன்னு இப்பதாங்க உணர்ந்தேன். ஒரு பேங்க்ல போயிட்டு ஒரு செல்லான ஃபில் பண்ண கூட யாராவது ஒருத்தர் உதவி தாங்க தேவைப்படுது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் எதுனா கூட மத்தவங்க உதவி தான் தேவைப்படுது. அது மட்டுமா, ஒரு பேப்பர் படிச்சு தெரிஞ்சிடலாம் கூட மத்தவங்க கிட்ட கொடுத்து படிச்சாங்க தெரிஞ்சுக்கிட்டா இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு இடத்துல மரியாதையே இல்லாம இருக்குதுன்னா இந்த படிப்பு தாங்க. ஏன்னா படிச்சவங்க எல்லாரும் ஒரு இடத்துல வச்சு பாக்குறாங்க, படிக்காத நம்மள ஒரு இடத்துல வச்சு பாக்குறாங்க. அதெல்லாம் நினைக்க சொல்ல அவ்வளவு பெரிய வருத்தமா இருக்குது. தயவு செய்து சொல்றேன், இந்த வீடியோ யாராவது குழந்தைங்களை பார்த்தாலும் உங்க பசங்க பார்த்தாலும் இந்த வீடியோவை காட்டுங்க. படிக்காம இருந்தனா இந்த சமுதாயத்துல மரியாதையே ஒண்ணு இல்லைன்றது நீங்க தெரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாம நாம இங்க போய்க்கன்னா கூட படிப்பு தான் முக்கியம். படிப்பு இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்றதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த விவசாயம் என்பது நம்ம உயிரை காப்பாத்துறது தான். ஆனா படிப்புன்றது நம்மள மானத்தோட வாய வைக்கிறதுன்றது நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிங்க. எல்லாரும் படிங்க, நல்ல நிலைமை வாங்க, விவசாயமும் பண்ணுங்க, விவசாயம் பண்ண பழகுங்க. அப்பதான் இங்க கல்வியும் முக்கியம், விவசாயம் முக்கியன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிங்க. நான் சொல்றது ரைட்டா தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா வந்து மழை வந்து பெஞ்சுதுங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கையில வந்துட்டு தண்ணி வந்து தேங்கி போச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பத்து போடுச்சு. நினைச்சல மனசுல மிகப்பெரிய வருத்தமா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் தாள் காயவே இல்லை, அது முன்னாடி அறுவடையும் பண்ண முடியாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில வந்து அந்த நெல்லு பட்டதால வந்துட்டு அந்த நெல்லை வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே முளைச்சு வந்துடும். இது அறுவடையும் பண்ண முடியாது, நெல்லு அப்படியே விட்டா பாயா போயிடும். இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா நான் இருக்கிறேன். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வாட்டியுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கைனி வந்து ரொம்ப பாதிப்பா தான் கொடுத்துட்டு இருக்கு. ஆஹ் பேசாம இந்த கைனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வேற பயிர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் வைக்க முடியாத நிலைமையில இருக்குதுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த கைனில வந்து மழை பெஞ்சுன்னா ஓதன்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து எப்பவுமே தேங்கிட்டு தான் இருக்கும், தண்ணி போகவே போகாது. சேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏறு ஓட சொல்லலாம். நமக்கு வந்து முட்டிக்கு மேல வரைக்கும் பாத்தீங்கன்னா சேர் வந்து இந்த கைனில மட்டும் இருக்கும். நான் அது வந்து பாத்தீங்கன்னா நட சொல்லி அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நடுவாங்க இந்த கைனி மட்டும். ஆஹ் இது இவ்வளவு கஷ்டம் இருக்குது. ஆனா இது நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கலன்னு நினைக்க சொல்ல மனசுல வருத்தமா இருக்குது. சரி இருந்தாலும் வந்து திருப்பி திருப்பி நம்ம வந்துட்டு பயிர் வச்சுட்டு தாங்க இருக்கிறோம் இந்த கைனில.
ஐயா ஏயா எங்களை அப்படி கஷ்டப்படுத்துற? ஆ, வீட்டை விட்டு வந்து பயிர் கூட வைக்க முடியலையா. பயிர் வச்சு அடிச்சு மொத்தமும் காஞ்சி போயிடுது. தண்ணி உள்ளான்னு கிணத்துல போய் பார்த்தா கிணத்துலயும் தண்ணி இல்ல. எப்படிதான் போய்க்கிறது ஐயா? ஆ, என்னதான் இப்ப நினைச்சிருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கடனை உடனே வாங்கி இங்க பயிர் வச்சா நீ இந்த அளவுக்கு காஞ்சிச்சுன்னா நாங்க எப்படி போய்க்கிறது? ஆ, இதுக்கு மேல இந்த கடன்காரன் தான் பதில் சொல்றது. மழை அடிச்சு மொத்தம் போயிடுது, வெயில் அடிச்சு மொத்தம் போயிடுது. எப்படி நாங்கெல்லாம் போய்க்கிறதுன்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேன் நீ. சொல்லு பாப்பா. ஏப்பா முடியலடா சாமி, விவசாயத்தை விட்டு பேசாம எங்களா நாங்களா ஓடி போயிடுறோம். நீ நல்லா ஆச்சு காய். என்ன இந்த கூட்டுறவு கம்பெனிக்காரங்க எப்படிதான் தண்ணி கிடைக்க தெரியல. நாங்க விவசாயம் பண்ண தண்ணி இல்லாம இங்க தத்தளிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ?
நண்பர் பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி கால் பண்ணி, நண்பா தக்காளியில சுத்தமா லாபமே இல்ல, அதை நான் வெட்டி போட போறேன்னு சொல்ல சொல்ல, ஏன் நண்பான்னு கேட்க சொல்ல, அது தகுந்த லாபமே இல்ல, தேவையில்லாம இந்த வருஷம் தக்காளி விவசாயம் பண்ணிட்டு நண்பா, அதனால எனக்கு பெரிய நஷ்டம் தான் சொன்னாரு. கேட்டோடனே மனசே மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. எதனால சொல்றேன்னா இங்க தக்காளி இருநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு விற்க சொல்ல இந்த பொதுமக்கள் பாத்தீங்கன்னா அதை பத்தி நல்லா பேசுறீங்க. இல்ல இந்த அரசாங்கம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுல கம்மி விலைக்கு வாங்கி கொடுக்குறீங்க. விவசாயிக்கு பாதிச்சா ஏன் நீங்க அதை செய்ய மாட்டேங்கிறீங்க எனக்கு தெரியலங்க. ஒவ்வொரு விவசாயியும் அவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றான், அதுக்கு தகுந்த லாபம் கிடைக்கலன்னு சொன்னா யாரும் காது குத்து கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. இங்க பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த கவர்மெண்ட் வந்து குரல் கொடுக்குறாங்க. விவசாயி எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்ப தக்காளியை ரொம்ப கம்மி விலைக்கு எடுத்துட்டு போறாங்கல்ல, நீங்க அதை வாங்கி ஒரு நியாய விலை கடையில பாத்தீங்கன்னா கம்மி விலைக்கு கொடுங்க, விவசாயி நாங்க போய்க்கிறோம். இங்க அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுப்பீங்க, விவசாயி எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க. பொதுமக்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதோட பத்து மடங்கு விவசாயம் முக்கியன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பொதுமக்கள் எவ்வளவு பாதிக்கிறாங்களோ, நீங்க குரல் கொடுத்தாலும் விவசாயி நாங்க பாதிச்சாலும் கொஞ்சம் குரல் கொடுங்க, கொஞ்சம் திரும்பி பாருங்க. நாங்க புலம்புறோம், அழுகுறோம் உங்ககிட்ட. ஏன் நீங்க திரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. இங்க எதை பத்தியா ட்ரெண்ட் பண்ணி விடுறீங்க? விவசாயத்துல நஷ்டமாயிடுச்சு, விவசாயத்தை விட்டு வெளியேறான்னு சொன்னா ஏன் அதை பத்தி ட்ரெண்ட் ஆக மாட்டேங்கிறீங்க, ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. தயவு செய்து நண்பா, விவசாயத்தை பத்தி பேசினாலும் விவசாயம் நஷ்டமான அது ட்ரெண்டிங் பண்ணி விடுங்க. அந்த பொருள் நல்ல விலைக்கு விற்கிறதுக்கு எங்க ஒரு நபர் உதவுவாங்க சொல்லிட்டு மட்டும் இந்த வீடியோ மூலியமா சொல்றேன் நண்பா. எங்க ஊர்ல பாருங்க, இந்த அரச மரத்துல எவ்வளவு பறவைகள் வந்து தங்கி இருக்கு பாருங்க. அது நினைக்க சொல்ல மனசுல அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்குது. அந்த சத்தெல்லாம் கேட்க சொல்ல மனசுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சந்தோஷமா ஒரு மாதிரி வந்து நல்ல வைப்பே கிடைக்குதுங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்தில் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா மரங்களே இல்லாம இருக்குதுன்னு நினைக்க சொல்ல மனசுல அவ்வளவு பெரிய வருத்தமா இருக்குது. எதனால சொல்றேன்னா, இங்க சிட்டுக்குருவிகளை பாக்குறது மிகப்பெரிய அற்புதமா இருக்குதுங்க. இந்த six G five G four ஜின்னு பாருங்க, நெட்வொர்க் மாற மாற இந்த பறவைகளோட எண்ணிக்கை வந்து கம்மியாகிட்டே போயிட்டு இருக்கு. அது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. நாம இங்க எந்த அளவுக்கு மரங்கள் வந்து நட்டு நட்டு வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நாம சுவாசிக்கிற காத்தே வந்து நல்ல காத்தா இருக்குங்க. நீங்க எவ்வளவு மரங்கள் வெட்டி வெட்டி தள்ளுறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம சுவாசிக்கிற காத்தே கெட்ட காத்துகளா இருக்குன்னு சொல்லிட்டு மனசுல ஞாபகத்துல வச்சுக்கிங்க. நாம இங்க வாகனங்கள் எவ்வளவு பெருகுதோ அதோட பத்து மடங்கு மரங்கள் வளர்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஞாபகத்துல வச்சுக்கிங்க. ஒவ்வொரு குருவியும் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு காத்தும் பாத்தீங்கன்னா பாதுகாக்கவில்லைன்னா ஒவ்வொரு மனுஷனும் உயிரோட வாழ முடியாதுன்றது என்னோட மிகப்பெரிய கருத்தா இருக்குது.